Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
சமீப காலமாக ஊடகங்களின் மொத்த வெளிச்சம் வந்து சீமானை நோக்கியும் நாம் தமிழர் நோக்கியுமே வந்து திரும்பி இருக்கு. எப்போவுமே வந்து ஊடகங்கள் வந்து சீமானை அவர்களை வந்து கண்டுக்காத வேலையில் தற்போது வந்து செய்தி ஊடகங்களாக இருக்கட்டும், நேஷனல் மீடியாவாக இருக்கட்டும், நியூஸ் பேப்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து சீமான் சீமான் சீமான்ற பெயர் மட்டும்தான் வந்திருக்கு. இந்த மாதிரியான ஊடக வெளிச்சங்கள் வந்து சீமான் பக்கம் திரும்புவதற்கான இந்த சூழ்நிலைக்கான காரணம் என்ன கோகுல்?
இது எல்லாமே வந்து திட்டமிட்டு நடத்தப்படுது அப்படிங்கிறத நமக்கு வெளியிருந்து பார்க்குற நமக்கே புரிய வருது. மேலும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே இது குறித்து தெளிவான ஒரு பேட்டி ஒன்றையும் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகும் போது மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த அளவிற்கு ஊடக வெளிச்சம், இந்த அளவிற்கு நேரலைகள்லாம் கொடுக்கப்படுது அப்படின்னா அதனுடைய பின்னணி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்துவது தான் ஒரே திட்டமாக தமிழக ஊடகங்கள் வந்து வச்சிருக்காங்கன்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சீமான் அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் கட்சி நிர்வாகிகள் விலகுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு பேட்டியில போட்டு உடைச்சிருக்காங்க.
யார் அவரே சொல்லியிருக்காரா? என்ன சொல்லியிருக்காரு?
ஆமாம், நான் சீமான் அவர்களே சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த விலகிய நிர்வாகி இருக்காருங்களா தமிழரசன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்.
தமிழரசன்
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் விலகிட்டு அவர் வைத்த விமர்சனங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனிக்கணும். என்னென்ன விமர்சனங்கள் வந்து வச்சுட்டு போயிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விஜய் அவர்களை வந்து தம்பி என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு சீமானை விமர்சிக்கிறார் அப்படின்னும், திருமாவளவன் அவர்களை அண்ணன் என்று சொல்லிவிட்டு கட்சியினுடைய பிற நபர்களோ இல்லை வேறு ஒருத்தரோ, அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அங்கே நாம் தமிழர் கட்சி மேடைகளில் வந்து திருமாவளவன் விமர்சிக்கும் பொழுது சீமான் அவர்கள் அதை கண்டிக்காமல் இருந்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்களை சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து என்னால் பார்த்து பொறுத்துக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு சொல்லி கட்சியிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கள் வந்து விலகுறாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சியானது அழிவு பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க.
என்ன அழிவு? தேர்தல் தேர்தல் முன்னேறி தானே வராங்க.
ஆ அதுதான் இப்போ நம்ம அடுத்து பேச இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியானது தொடர்ச்சியாக வாக்கு வங்கியை மேல் நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. மேலும் வந்து கட்சி நிர்வாகிகளே வந்து பார்த்தீங்கன்னா பிசுறுன்னெலாம் சீமான் அவர்கள் பேசிட்டாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்கள்லாம் நடந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்போன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ இதெல்லாம் நடந்து முடிந்து பார்த்தீங்கன்னா பல மாதங்கள் வந்து இருக்கும்.
ஒரு வருடம் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி.
ஆமாம், அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போ இதை ஒரு காரணமாக வைத்து விலகுவது ஏன் அப்படிங்கிறதான் பலரினுடைய ஒரு கேள்வியாகவும் இருக்குது.
ஏன்னா இப்படி ஒரு விமர்சனம் வந்து உங்களுக்கு சீமான் மீது வந்து எழுதுன்னா நீங்கள் அப்பயே அவர்களே கேட்டுக்கணும், இல்லை அப்பயே சீமான் அவர்களின் நடவடிக்கை வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே விலகிருக்கணும். அதை விட்டு ஒன்றரை ஒரு ஒரு வருடம் ஒன்றரை ஆண்டு காலம் வந்து மௌ மௌனமாக இருந்து விட்டு அதற்கு அப்புறம் வந்து கட்சியிலேருந்து வெளியேறுவதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றா தானே இருக்குது. அப்போ இவ்வளோ நாள் வந்து ஏன் அதை வெளிக்கொணரலாம் தானே கேள்வி எழுது.
நிச்சயமா இதனுடைய உண்மை காரணமா சீமான் அவர்கள் பேட்டியில சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்புறமா யார் தலைவராக இருக்கிறது அப்படிங்கிற போட்டி வந்து இங்க உருவாயிருக்கு. அந்த போட்டியில பலரும் அந்த பொறுப்பிற்கு வந்து முயற்சி பண்றாங்க. ஸோ அதனால தான் இது மாதிரியான சிக்கல்கள், இது மாதிரியான விலகல்கள் வந்து நடக்குது. இது என்னை பெருமளவு பாதிக்க போறதும் கிடையாது, இது வந்து என்னோட கட்சிக்கு பிரச்சனையாகவும் கிடையாது அப்படிங்கிறதான் சீமான் அவர்கள் ஆணித்தனமா சொன்ன விஷயமா இருக்கு சார்.
அப்புறம் இன்னொரு விலகிய நிர்வாகிகளை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து சர்வாதிகாரத்தனமாக வந்து சீமான் அவர்கள் வந்து செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க. அதற்கும் சீமான் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. நான் சர்வாதிகாரத்தனமாக தான் செயல்படுறேன், ஜனநாயக முறைப்படி வந்து கட்சி நடக்குது. அதற்கு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியை வந்து கலந்தாய்வுகள் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்குது, முடிவுகள் வந்து சர்வாதிகாரத்தனமாக தான் வந்து எடுக்கப்படுகிறது, இது உண்மைதான், அப்படி இருந்தால் தான் கட்சியை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. எடுத்துக்காட்டு அதிமுகவை எடுத்துக்கலாமே. ஜெயலலிதா அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னர் வந்து கட்சி வந்து பல பல பிரிவுகளாக வந்து உதஞ்சி கிடக்கு, கட்சியால் திருப்பி மீளவே முடியல. அப்படி ஒரு நிலைமை வந்து நாம் தமிழருக்கு வந்துவிடக்கூடாதுன்றதுனால தான் சீமான் அவர்கள் வந்து சர்வாதிகாரத்தனமாக தான் செயல்படுகிறேன்ற மாதிரி பேசியிருக்காரு.
நிச்சயமா. அப்போ இப்படி இருக்கும் பொழுது இந்த விலகிய நிர்வாகிகள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியை பாதிக்குதா களத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. ஏன்னா இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வரலாற்று வெற்றின்னு நம்ம வந்து சொல்ல முடியும்.
நிச்சயமா.
ஏன்னா இந்த அளவிற்கு அதிகமான வாக்குகளை இதற்கு முன்னாடி இடைத்தேர்தலையும் வாங்கியதே கிடையாது. அப்போ அந்த இடைத்தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் சந்தித்த பிரச்சனைகள் என்னென்னு பார்க்கும் பொழுது எக்கச்சக்கமான நிர்வாகிகள் விலகல், ஒட்டுமொத்தமாக விலகுறாங்க. இன்னும் சொல்ல போனால் மூவாயிரம் பேர் விலகுறாங்க, ஐயாயிரம் பேர் விலகுறாங்கன்ற செய்திகள்லாம் வந்துச்சு. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலேயே மாற்றுக் கட்சி உறுப்பினர்கள் திமுக இணைதல்னு சொல்லி அங்கே நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் தான் விலகி இணைஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு செய்திகள்லாம் சொல்லப்பட்டது. அப்போ இந்த அளவிற்கான ஒரு முன்னெடுப்புகளை எடுத்தும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பதினாறு விழுக்காடு. அப்போ அந்த கட்சியினுடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த விலகிய நிர்வாகிகள்னால ஒரு பின்னடைவு இருக்கா அப்படின்னா அது ஜீரோ விழுக்காடுங்கிறத நமக்கு தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது தெரிய வருது.
விலகிய தமிழரசன் எனக்கூடிய நாம் தமிழரின் கொள்கை பரப்பு செயலாளர் வந்து இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சிருந்தார். நீங்கள் சொன்னீங்க, அண்ணன் சொல்லிட்டு திருமாவளவன் அவர்களை வந்து விமர்சிக்கிறார் சீமான்னு சொல்லிட்டு. ஆனால் சீமான் அவர்களை வந்து திருமாவளவன் எந்த அளவுக்கு விமர்சிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம தினந்தோறும் பார்க்க முடியுது. அவர் வந்து ஆர்எஸ்எஸ் கைகோலின்றதும் சங் பரிவாரம் தான் சீமான் அவர்களை வந்து இயக்குதுன்றப்பெல்லாம் சீமான் அவர்கள் மௌனம் தான் காத்தார். எந்த ஒரு விதத்திலையும் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து நேரடியாக வந்து விமர்சிக்கவே இல்லை.
இல்லை, இன்னொன்று பாருங்களேன், போலி தமிழ் தேசியம் அப்படின்னே நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக திருமாவளவன் அவர்கள் வந்து இருக்கிறாங்க.
நிச்சயமா.
அப்போ தமிழ் தேசிய கருத்தியலை வந்து இந்த அளவிற்கு முன்னெடுத்து இளைஞர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய சூழல்ல நீங்கள் பேசக்கூடிய தமிழ் தேசியமே போலி அப்படின்னு ஒருத்தர் சொல்லும் பொழுது அவரை எதிர்த்து பெரிய அளவில் எதிர்வினை ஆற்ற வேண்டிய இடத்துல இருந்த சீமான் அவர்களே அமைதியாக தான் இருந்தார். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தொண்டர்களே கொந்தளிச்சாங்க. அண்ணன் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு இந்த அளவு இடம் கொடுக்கக்கூடாது, அவர் வந்து என்ன வேணாலும் பேசணும்னு சொல்லி அமைதியாக இருக்கிறார், அதெல்லாம் தவறு. இன்னும் சொல்லப்போனால் பிறந்த நாளைக்கு திருமாவளவன் அவர்களுக்கு தவறாமல் வாழ்த்து சொல்வது சீமான் அவர்களாக இருப்பாங்க. என்னதான் வந்து இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருந்தாலும்
ஆனால் அதே பிறந்த நாளில் வந்து சீமான் அவர்களை வந்து ஆள் வைத்து விமர்சித்ததும் திருமாவளவன் அவர்கள் தான்.
அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய விஷயம் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அளவிற்கு வந்து நாம் தமிழர் கட்சி திருமாவளவன் அவர்கள் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் வைத்து தான் பேசியிருக்காங்க. இது திருமாவளவன் அவர்களுக்கு மட்டுமே கிடையாது, இது பாமகவுக்கும் பொருந்தும். இது வந்து சீமான் அவர்களுடைய பிரதான எதிரி அப்படின்னு முன்னிறுத்தக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் தவிர அனைத்து கட்சியிலுமே சீமான் அவர்களுக்கு நட்பு சக்திகளாக தான் பார்க்குறாங்க. அவர்கள் அந்த கூட்டணிக்காக, கூட்டணி பேரங்களுக்காக எதிர்த்து பேசினாலும், சீமான் அவர்கள் மீது அவதூறை பரப்பினாலும் நாம் தமிழர் கட்சியானது கொள்கை ரீதியாக அவர்களோடு முரண்படுவதற்கு விரும்பியது கிடையாது.
நிச்சயமா.
நிச்சயமாக கட்சி தொண்டர்களுக்கு கோவம் வரதான் செய்யும். இப்போ நீங்கள் சீமான் அவர்களை வந்து விமர்சிக்கிறீங்க அப்படிங்கும்போது எப்படி அந்த தொண்டர்கள் வந்து பார்த்துட்டு அமைதியாக இருப்பாங்க? அவர்களுடைய பங்கிற்கு விமர்சிக்க தான் செய்வார்கள். இன்னொன்று, நீங்கள் நீங்கள் இப்போ திருமாவளவன் அவர்களோ விசிகாவோ என்ன என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி இருக்கிறது திமுக கூட. இப்போ திமுக கூட நீங்கள் கூட்டணி இருக்கும்போது திமுக ஒரு பிரச்சனைனா அவர்கள் வந்து பேசுவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து பேசுறீங்க. ஸ்டாலின் அவர்களை சீமானை விமர்சித்தாலோ இல்லை நாம் தமிழர் கட்சியை விமர்சித்தாலோ அதுக்கு பதில் சொல்றது யார்கிட்ட இருந்து பதில் சொல்றீங்க? அப்போ சொல்லும்போது அவங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்குங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு ஸ்டாண்டாக இருக்குது.
திருமாவளவன் அவர்கள் தான் சொல்லுவாங்க. இன்னொன்று உற்று பார்க்க வேண்டியதுன்னா, இந்த இடத்துல கோவப்பட வேண்டியதே கொள்கை பரப்பு செயலாளர் தான். அவர் வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தது. தற்போது மொத்த பழியும் வந்து தூக்கி சீமான் அவர்கள் மீது வந்து வைப்பது ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான் பார்க்கப்படுது.
அதில் நீங்கள் இன்னொன்று நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எச் ராஜா அவர்களை இப்படி சொல்லிட்டாங்க, திருமாவளவன் இப்படி திரு எச் ராஜா அவர்களே பாராட்டுறாரு, திருமாவளவனை திட்டுறாரு அப்படிங்கிறது எல்லாமே எல்லாமே ஒரு சார்பாக இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுக அண்ட் கூட்டணி கட்சிகளுக்கு எதிராக பேசினதெல்லாம் குற்றமாகவும்
பாஜகவுக்கு ஆதரவாக, பாஜகவுக்கு கூட சொல்ல முடியாது, பாஜக நிர்வாகியை வந்து கொஞ்சம் ஏற்றி, அதாவது அவர்கள் அந்த அவரோட பண்புகளை சொன்னோம்.
பேசினதெல்லாம் அவருடைய பண்புகளை சொன்னதுக்கு வந்து எதிரியாகவும் பார்க்கும் பொழுது அப்போது இந்த இப்போ விலகிய நிர்வாகிகள் எந்த இடத்துக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தீம் நமக்கு வந்து தெரிய வருது இல்லைங்களா? இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எச் ராஜா அவர்களினுடைய இல்ல திருமண விழாவுக்கு நேரடியாக கலந்து கொண்டவர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
மு க ஸ்டாலின் அவர்கள்
ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய தந்தையார் மறைவிற்கு நேரடியாக கலந்து கொண்டவர் மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின் அவர்கள்
வேங்கை வயலுக்கு இன்றளவும் நேரடியாக செல்லாத ஒரு அரசியல் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கும்போது அப்போ அவர் மீது உள்ள விமர்சனம் உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியல, அவர் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல.
மு க ஸ்டாலின் அவர்கள்.
ஆனால் சீமான் அவர்கள் ஒரு மனித மாண்பின் அடிப்படையில் பேசக்கூடிய விஷயங்கள் தவறாக தெரியுதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது சார்.
இதைத் தொடர்ந்து விஜய் அவர்கள் வந்து முதல்ல தம்பின்னு சொல்லிட்டோம், அதன் பின் வந்து இப்போது வந்து விமர்சிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டோம். சீமான் அவர்கள் மீது வந்து தமிழரசன் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார். விஜய் அவர்களை இப்போ வரையிலையும் வந்து தம்பின்னு தான் சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு தவிர்த்து அவரை வந்து விமர்சிக்கக்கூடிய புள்ளியாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த திராவிடம் கூடிய கொள்கையில் மட்டும்தான் விமர்சிக்கிறாரே தவிர்த்து எந்தவித தனி மனித தாக்குதலும் சீமான் அவர்கள் இது வரைக்கும் அவர் அவரை விமர்ச செஞ்சது கிடையாதுன்றது தான் உண்மை. இதையும் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறது வந்து முற்றிலும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றா தான் இருக்குது.
இப்போ நீங்க பாருங்களேன், இப்போ வந்து திராவிடமா தமிழ் தேசியமான ஒரு களத்தை வந்து சீமான் அவர்கள் கட்டமைத்து கொண்டிருக்கும் போது எனக்கு திராவிடமும் ஒரு கண்ணு தமிழ் தேசியமும் ஒரு கண்ணு ஒருத்தர் நிற்கும் பொழுது அவரை எதிர்க்காமல் விட்டால் தான் அது கொள்கை சமரசம். பாருங்க, தம்பிக்காக வந்து கொள்கையை சீமான் அவர்கள் சமரசம் பண்ணிக்கிட்டாரு. விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் நெருக்கமாக இருப்பதனால விஜய் அவர்கள் கூட சீமான் அவர்கள் நாளைக்கு கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொள்கையில் சமரசம் செய்து கொண்டார் அப்படிங்கிற பேர் வந்துரும்னு தான் ஒரு கொள்கை பொறுப்பு செயலாளர் வந்து கொந்தளிக்கணும். எப்படிங்க நமக்கு வந்து திராவிடம் நமக்கு நட்பா, திராவிடம் நமக்கு எதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி பேசணும். ஆனால் என்ன நடக்குதுன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுன்னு கிட்டத்தட்ட பேசிய விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தமிழ் தேசியத்திலிருந்து ஒரு குரல் வருது அப்படின்னா அப்போ உங்க கொள்கையே வந்து முரணா இருக்குன்றது தானே அதுக்கு பொருள்படுது.
இப்படி யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை விஜய் அவர்கள் கூட வந்து சீமான் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கும் போதும் இதே இதே மாதிரி வந்து நிர்வாகி விலகிறாங்கன்னா எந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருப்பாரு? திராவிடம் பேசக்கூடிய விஜய் கூட வந்து சீமான் அவர்கள் வந்து கூட்டணி வச்சுட்டாரு, அதனால நாங்கள் வந்து கட்சியிலேருந்து விலகுறோம்னு சொல்லிட்டு நிச்சயமாக இந்த குற்றச்சாட்டை வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
திராவிடம்னு நிச்சயமா. அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது ஒரு கொள்கை ரீதியாக அவர்கள் வந்து ஒருமித்த கருத்துல பயணிக்கிறாங்களா, கொள்கை ரீதியாக மாறாத ஒரு தளத்தில் பயணிக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியானது அவர்கள் எதிரியாக பார்க்கக்கூடிய திராவிடம் ஆரியம் இந்த இரண்டு கொள்கையிலிருந்தும் தனித்துவமாக வெளியே நின்று தான் அவர்களை எதிர்க்கிறாங்க. அவர்கள் கூட அரசியல் காலகட்டத்திலையும் சரி, இல்லை கொள்கை ரீதியாகவும் சரி எந்த இடத்துலையுமே சமரசம் செய்து கொண்டது கிடையாது. நிச்சயமா அரசியல் கூட்டணி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில தமிழ் தேசியத்தை ஏற்று பயணித்த பல நபர்கள் இங்கிருந்து விலகிறதுக்கு பின்னாடி திராவிடத்தில் போய் இணைந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நம்ம இப்போ சில காலங்களுக்கு முன்னாடி நம்ம நடந்த விஷயத்தையும் பார்த்துருக்கோம். சில காலங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகணவங்க கூட திமுக கூட்டணியினுடைய ஒரு அங்கமாக போய் சேர்ந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ் தேசியம் தான் ஒரே கருத்தியல், இதில் தான் பயணிக்க போறேன் அப்படின்ற கூடிய நபர்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுனாங்கன்னா கூட அவர்கள் வேறு கட்சியில் இணைய முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகினாலும் தமிழ் தேசிய தமிழ் தேசிய தளத்திலேயே பயணிக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா அங்கே சிக்கலே கிடையாது. அவர்கள் திமுகவுக்கு போகும்போது அதிமுகவுக்கு போகும்போது தான் நாம் தமிழர் விமர்சிக்க வேண்டிய கட்டாயமே அங்கே ஏற்படுதுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு சார்.
இது வந்து முதல்ல நான் சொன்ன ஒரு விஷயம், ஊடகங்களும் நேஷனல் மீடியாக்களும் நியூஸ் பேப்பர்ஸ்களும் தொடர்ச்சியாக வந்து சீமான்ற தலைப்புச் செய்தியை தான் வந்து பரப்பிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு, அரசியல் ரீதியாகவோ இல்லை மக்கள் நலனுக்காகவோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் வந்து சுரண்டப்படும் போதோ அதுக்கு வந்து சீமான் அவர்கள் நிற்கும் போது எந்த ஒரு ஊடகங்களும் வந்து சீமான் அவர்கள் வந்து பெருசுப்படுத்துறதே கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு அடிமட்ட நிர்வாகி ஒருத்தர் விலகினா கூட அவங்கள வந்து பெருசாக காமிச்சு கூண்டோடு விலகல் கூண்டோடு விலகல்னு சொல்லிட்டு மீடியாக்கள் வந்து ஒரு பெரிய லாபியை வந்து சீமானுக்கு எதிராக கட்டமைக்கிறாங்கல்ல, இது எதனால்?
இது எல்லாமே ஆளும் தரப்பினுடைய அழுத்தம் அப்படிங்கிறத தாண்டி ஆளும் தரப்பினுடைய திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக நடக்குது, இது எல்லாமே ஒரு ஆர்கனைஸ்டாக நடக்குது. ஏன்னா ஒரு நிர்வாகி விலகுறாங்க, அவங்கள பேட்டி எடுத்து போடுறாங்க, அது ஒரு செய்தியாகுது, விமர்சனமாகுது, விவாதமாகுது, விடுறாங்கன்னா பரவாயில்ல. ஒவ்வொரு நிர்வாகியும் அந்த பீரியட் நீங்கள் பாருங்களேன், இடைவெளி விட்டு கரெக்டாக ஒரு வாரம் ஒரு பேசு பொருளாக இருக்கும், அது முடியும். அடுத்து ஒரு பத்து நாள் ஒரு பேசு பொருளாக இருக்கும். அப்போ இது மக்கள் மத்தியில் உளவியலாக நாம் தமிழர் கட்சி அனது பலகீனம் அடைகிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை உண்டு பண்ணணுன்றதுக்காக ஒரு திட்டமிட்டு பண்ணுறாங்க.
ஏன்னா இப்போ ஒரு ஒரு வாரத்து ஒன்றரை வாரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டீங்க வைங்களேன், பெரியாரை வந்து சீமான் இழிவாக பேசிட்டாரு, அதனால் நாங்கள் வந்து கட்சியிலேருந்து விலகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேங் வெளியே போச்சு.
ம்
தற்போது வந்து விஜய் வந்து விமர்சிக்கிறார், திருமாவளவன் அவர்களை விமர்சிக்கிறான்னு சொல்லிட்டு இன்னொரு கேங் வெளியே போகுது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கட்சிக்கு வந்து தோல்வியை ஏற்படுத்துகிறார், தோல்வியை நோக்கி தான் செல்கிறார் சொல்லிட்டு இன்னொரு கேங் வந்து வெளியே போச்சு. இதை வந்து கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த பீரியாடிக் டைமில் வந்து விட்டு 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 எடுக்கிறது மக்கள் மத்தியில் அந்த செய்தியை வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஒரு பேசு பொருளாகவே இருக்கணும், இதை நீர்த்து போக செய்யக்கூடாதுன்றதுனாலேயே ஒரு சரியான ஒரு கால இடைவெளி விட்டு பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து அவர்கள் ஏன் இன்னும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா தேர்தல் களத்தில் எதிரொலிக்கவே இல்லை, இது பலனளிக்கவே இல்லை. அப்படிங்கும்போது இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் மாதிரி தான் அவர்கள் எடுத்துக்கிறாங்க. இவங்களை நானாக கண்டுபிடிச்சு நிற்கிறது கஷ்டம், நீங்களாக கூட்டு போயிருங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா கட்சியிலேருந்து எப்போ வேணாலும் ஒருத்தவங்க வெளியே போவாங்கிற இடத்துல இருக்கிறவங்க கட்சிக்கு இப்படி உண்மையாக வேலை பார்ப்பாங்க. இப்போ அந்த பதவி இப்போ இப்போ இவர் ஒருத்தர் வெளியே போயிருக்காரு, கொள்கை பரப்பு செயலாளர் பதவியிலேருந்து காலி பண்ணி வெளியே போயிருக்காரு.
நிச்சயமா
நாளைக்கு என்ன நடக்கும்? இந்த பதவிக்கு இன்னொருத்தர் வருவாங்க, அவர்கள் புது நபராக இருப்பாங்க, வேலை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கட்சியில் இருந்து கொண்டே பதவியில் இருந்து கொண்டே வேலை செய்யாமல் இருப்பவர்களை வெளியே அனுப்புவது நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல ஒரு விஷயமா தான் களத்தில் எதிரொலிக்குதுங்கிறதான் அங்கே உண்மையாக இருக்குது சார்.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து முக்கிய நிர்வாகிகள் வந்து விலகுறாங்க விலகுறாங்க அப்படின்ற செய்திகள் வந்து ஊடகங்களில் வெளியே வருது. இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்னவென்று தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.